ஹாய்ங்க, இன்னைக்கு எங்க வீட்டு அமாவாசை சாப்பாடை தான் பார்க்க போறீங்க.
ஹாய்.
வாங்க பார்க்கலாம்.
வாழை விலை அதிகமாக இருக்குது, அதெல்லாம் மந்தார இலை வாங்கி நானே தைச்சது இது.
ஓ சூப்பர்,
எனக்கு தைக்க தெரியுன்றதா தைச்சது. ஆனால் அமாவாசை அன்னைக்கு இலையில தான் சாப்பிட்ணும். வாழை இலை கடையில் இது மாதிரி மந்தார இலை கடையில் விற்கிது, வாங்கிக்கோங்க. எனக்கு தைக்க தெரியும், அதனால தைச்சேன்.
தச்சாச்சு. இல்லைன்னா இந்த மாதிரி முக்கியமான நாட்கள், விரத நாட்கள் எல்லாம் வாழை இலை இல்லாதவங்க இந்த மாதிரி மந்தார இலையை வாங்கிக்கோங்க.
இந்த பிளாஸ்டிக் இலையை தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க, அது உடம்புக்கு நல்லதே இல்லை.
ஓகே. ஆமாங்க
அதில் சாயெல்லாம் போட்டு வருது. தயவு செஞ்சு அந்த இலையில சாப்பிடு. நிறைய பேர் அந்த இலையை தான் வாங்குறாங்க. சாமிக்கு அதில் படையல் வைக்கிறீங்க, அதெல்லாம் வைக்காதீங்க. மந்தார இலை ரொம்ப நல்லது, மாடும் இதை சாப்பிடும்.
ஆமாங்க, அதான் ஒரு ஸ்பெஷலு. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன தண்ணி தெளிச்சிடலாம்.
கழுவிட்டேன்.
இப்போ இலைய போட்டாச்சு, தண்ணியை ஊற்றி கழுவிட்டோம். இப்போ சக்கரை பொங்கல் வைக்கும்போது சக்கரை பொங்கலுங்க.
சக்கரை பொங்கல், வடை,
மெதுவடை, மெதுவடையா? சாரி, என்னம்மா மசால் வடையா?
மசால் வடை. எனக்கு ஜெய்க்கு மசால் வடை தான் பிடிக்கும், அதனால தான் வச்சுருக்கேன்.
மசால் வடை.
அடுத்து அப்பளம் வைக்கிறேன்,
ஓகே, அப்பளத்தில் பாதியை காணும். ஜெய் தான் உடச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
உடஞ்சிருது. அடுத்து வந்து எப்பவுமே அமாவாசைக்கு வாழைக்காய் வாழைத்தண்டு தான் பண்ணணும். அதனால் வாழைக்காய் வறுவல் இன்னைக்கு நம்ம வீட்டில்.
ஓகே, வாழைக்காய் வறுவல். நெக்ஸ்ட் என்னது?
சாதம்
சாதம்.
போதும் போதும்.
சுட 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 சாதம். ஓகே, சாப்பாடு.
பசி
இது வந்து பருப்புங்க. பருப்பு கூட பருப்பு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நெய் சாப்பிட்ணும். அடுத்து போதும் அம்மா, என்னம்மா பருப்பு நெய். அடுத்து என்னம்மா?
சாம்பார், அவுத்திக்கீரை சாம்பார்.
அகத்திக்கீரை சாம்பார். இப்போ நான் வந்து பருப்பு சாதம் சாப்பிட போகிறேன். எனக்கு பருப்பு பூவா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் சாப்பிடுங்க. என்ன சாப்பாடாக இருக்கட்டும்ங்க, பருப்பு சாப்பாடுக்குன்னு இதே கிடையாதுங்க. அடுத்து என்னம்மா பண்ணியிருக்கீங்க?
அகத்திக்கீரை சாம்பார்.
அகத்திக்கீரை சாம்பார்.
சாம்பார். இந்த அகத்திக்கீரை சாம்பார் வச்சுட்டு அதை மீதி காம்பு மீதி கீரை எல்லாத்தையும் மாட்டுக்கு போட்டால் இன்றைக்கி ரொம்ப புண்ணியம். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கணும். அதை வாங்கி பெரிய கட்டாக வாங்கி நான் அதை சாம்பாரும் வச்சுட்டு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டேன்.
கீரை, அகத்திக்கீரை சாப்பிட்டா வயிற்றுக்கு ரொம்ப நல்லது.
வயிற்றில் இருக்க பூச்செல்லாம் சாப்பிடும்.
ஸோ வயிற்றுல இருக்க பூச்சிகள்லாம் அழியும். மாடுகளுக்கே கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, நம்மளும் சாப்பிட்டா நல்லது. இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து என்னென்ன சாப்பாடுன்னு பாருங்க. சக்கரை பொங்கல், அப்பளம், மசால் வடை, வாழைக்காய் பொரியல், சாரி வாழைக்காய் வறுவல், அதுக்கப்புறம் பருப்பு சாதம், நெய், அகத்திக்கீரை சாம்பார். இதுதான் எங்கள் வீட்டு அமாவாசை சாப்பாடு.
அமாவாசைக்கு மெதுவோட தான் செய்யணும். எங்கள் ஜெய்க்கு வந்து மெதுவடை பிடிக்காது, அவன் வீட்டில் இருக்கான், அதனால் மசால் வடை செஞ்சேன். அமாவாசைக்கு மெதுவடை தான் செய்யணும்.
பசிக்க ஆரம்பிச்சிச்சுங்க, அதனால தான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சாப்பிட போறேன். நீங்களும் அமாவாசைக்கு சாப்பிடுங்க போய். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறோம். இன்னொரு வீடியோல நான் எங்க அம்மாவும் மீட் பண்றோம். பாய்.
பாய்.